பதிமூணு நாட்கள்ல GOAT படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கறத இப்போ அபிஷியலா சொல்லியிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். லியோ படத்துக்கு இருந்த ஒரு எதிர்பார்ப்பு தளபதியோட GOAT படத்துக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் போதே GOAT படம் முதல் நாள்ல மட்டுமே நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருந்துச்சு. அடுத்த நான்கு நாட்கள்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருந்ததா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த GOAT படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருந்தது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுக்காம இருந்தாங்க. ரசிகர்களும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ் எல்லாம் வச்சு GOAT படம் இப்ப வரைக்கும் நானூறு கோடி வசூலை தாண்டிருச்சு, ஐநூறு கோடி வசூலை தொட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் அது எல்லாமே அன்அபிஷியலான நியூஸா இருந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்போ படத்தோட தயாரிப்பு நிறுவனம் அபிஷியலா ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அதாவது தளபதியோட GOAT படம் பதிமூணு நாட்கள்ல நானூத்தி பதிமூணு கோடி வசூல் பண்ணிருக்கு அப்படின்ட்டு படத்தோட தயாரிப்பு நிறுவனம் அபிஷியலா ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. பதிமூணு நாட்கள்ல GOAT படம் நானூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி தளபதி ரசிகர்களுக்கு கொண்டாட்டத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே இன்னொரு முக்கியமான நியூஸும் வெளியில வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, GOAT படம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் பயங்கரமா கிளிக் ஆயிருக்கு, மத்த ஸ்டேட்ல GOAT படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. லியோ படத்துக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம மத்த ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதனாலதான் லியோ படத்தால ஈஸியா அறுநூறு டு அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் பண்ண முடிஞ்சது. ஆனா GOAT படம் அப்படி கிடையாது, தமிழ்நாட்டுல மட்டும்தான் நல்லா கிளிக் ஆயிருக்கு. சோ இந்த படத்தோட மொத்த வசூலே ஐநூறு கோடியை தொடுமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். இருந்தாலுமே GOAT படம் தயாரிப்பு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.